AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் யோகம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி கலைக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க கலையார்வம் கொண்டவர்கள், சிரித்த முகத்துடன் காணப்படக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல அந்த பொறுமை நிதானம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்கள்ட்ட என்றைக்குமே இருக்கும். ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள சந்திரன் உச்சம்ங்கிறதுனால. அதே போல எப்போதும் இளமையுடன் காட்சி தரக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல வாகன யோகம், பூமி யோகம், கட்டிட யோகம், நீர் சார்ந்த யோகம் இதெல்லாம் பாருங்க எளிமையாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. கட்டிடக்கலை நிபுணர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ரிஷபராசிக்காரர்கள். அதே போல பாருங்க செல்வ செழிப்புடன் காணப்படுவார்கள். அதே போல இல்லற வாழ்க்கையில பாருங்க சுகம் காணக்கூடியவர்கள். வாழும் போதே பாருங்க இந்த வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். அதே போல ரிஷபராசிக்காரர்கள்ட்ட ஏமாறாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்றவர்களை மயக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்த வயதுல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், வாழ்க்கையில எந்த வயதுல ஒரு உயர்வுங்கிறது கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ரிஷபராசிக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரிச நட்சத்திரம் இருக்குங்க. முதல் நட்சத்திரம் ரிஷபராசிக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரிஷபராசிக்குள்ள வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல் திசை பாருங்க சூரிய திசை வரும். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை சூரிய திசை. கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வயது வரையும் உங்களுக்கு சூரிய திசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க சந்திர திசை வரும். சந்திர திசையும் பாருங்க அருமையான திசை. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் மூன்றாம் அதிபதி ராசிக்குள்ளதான் உச்சமா இருக்கிறார். அப்ப உங்களுக்கு சந்திர திசையில நல்ல உடல் பலம் இருக்கும், ஆரோக்கிய பலம் இருக்கும், நல்ல ஒரு தெளிவு இருக்கும், படிப்புல பாருங்க ஆர்வம் இருக்கும். அப்ப பதினாலு வயசு வரையும் படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசையும் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. ஒரு வெளியூர், ஒரு கொஞ்சம் தூரத்துல சென்று நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பதினாலு ஏழு இருபத்தோரு வயசுக்குள்ள பாருங்க படிப்புல மிக ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு சிலர் பாருங்க முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். ஏன் அப்படின்னா படிக்கிற காலத்துல உங்களுக்கு செவ்வாய் திசை, செவ்வாங்கிறது நல்ல ஸ்பீடு, செவ்வாங்கிறது உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்ப செவ்வாய் திசை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறதுனால ஒரு ரிஷபராசி கார்த்திகை பிறந்தவங்க நல்ல ஒரு படிப்பினை உடையவர்களாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ராகு திசை வரும்.
ராகு திசையில் பாருங்க இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு நான்கு ஐந்து வருடமாவது கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன் அப்படின்னா ராகு திசைங்கிறது ஒரு ராகுங்கிறது விஷத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பாருங்க ஒரு சிலருக்கு வாழ்க்கை தடமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிள்ளைகளை வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ராகு திசை வந்தவொடனே கெட்ட பழக்க வழக்கங்கள் ஒரு சிலருக்கு உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அதாவது இருபத்தி ஓரு வயசுலேருந்து ஒரு அஞ்சாறு வருஷம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா ராகு திசையை போல் உங்களால் அனுபவிக்க ஒரு சிறப்பான திசை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராகுவை போல கொடுப்பான் இல்லை, ராகு அள்ளி கொடுத்து விடும். நல்ல பதவி, வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு, அதே போல் நல்ல வாழ்க்கை துணை, ஒரு நல்ல பிள்ளைகள், இப்படி பாருங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும். இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு பதினெட்டு வருஷம் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது வயசு வரையும் உங்களுக்கு ராகு திசை இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் முதல் நான்கு ஐந்து வருடம் கவனமாக இருக்கணும். இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் ஒரு நான்கு ஐந்து வருடம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை சிறந்து விளங்கும். அது ஓகே. நாற்பது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு குரு திசை நடப்பில் வரும். நாற்பது பதினாறு ஐம்பத்தாறு குரு திசை வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் ஆய் திசை. ஒரு சில போராட்டம், ஒரு சில அவமானம், வாழ்க்கையில் ஒரு சில விபத்துகளை கொடுத்தாலும் அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களை உயர்த்துவதில் குறியாக இருப்பார் குரு பகவான். உங்களை மேலே கொண்டு போய் கட்டாயம் வைப்பார். அப்போ உயர் பதவிகள் தானாக தேடி வரும். ஐம்பத்தாறு வயசுக்குள்ள ஒரு இலக்கை நீங்கள் எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் சனி திசை, இது வாழ்க்கையில் ஒரு உயர்வான திசைங்க. இந்த சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் தான் பெரும் பொருள் வரவுங்கிறது கிடைக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி யோகாதிபதி. இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதி அவர் தான். ஒரு கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் அதிபதி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதிங்க. அப்போ தர்ம கர்மாதிபதி திசை வரும்பொழுது ஒரு புகழ்பெற்ற மனிதர்களாக நீங்கள் விளங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் கொடிகட்டி பறப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஐம்பத்தாறும் ஒரு பத்தும் அறுபத்தாறு ஒம்போதும் எழுபத்தஞ்சு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்கள் சனி திசை உங்களால் எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும். எழுபத்தைந்து வயதுக்கு அப்புறம் பாருங்கள் புதன் திசை, எழுபத்தஞ்சு மொத்தம் எண்பத்தஞ்சு ஏழு தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்கள் புதன் திசை. இதுவும் பாருங்கள் நல்ல திசை தான். இது இறுதி திசையாக இருக்கும் ஒரு சிலருக்கு. அடுத்தது பாருங்க ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை பாருங்க சந்திர திசை. அப்ப சந்திர திசை ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் இருக்குன்னு வச்சுங்க. அடுத்தது செவ்வாய் திசை ஒரு ஏழு பதினைந்து பதினஞ்சு பதினாறு வயசுல ராகு திசை வந்துடும். பாருங்க ராகு திசையில தான் உங்க பிள்ளைகளை கவனமா பார்த்துக்கணும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பிள்ளைகள் வந்து பாருங்க பிளஸ் டூ படிக்கிறதுக்குள்ள ஒரு சிலருக்கு ராகு திசை வந்துவிடும். அப்ப ராகு திசையில விழிப்பா இருக்கணும். பதினைந்து வயதிலிருந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் பாருங்க கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராகு திசை அந்த சுய புத்தி குரு புத்தியை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டத்துக்கு குறைவே இருக்காது. ராகுவை போல கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பாருங்க உங்களுக்கு பதினைந்து வயதிலிருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ள பதினைந்தும் ஒரு பதினெட்டும் முப்பத்தி மூணு. அந்த முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே பாருங்கள் நல்ல பதவி, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல பிள்ளைகளை உங்களுக்கு கொடுத்து விடும். அப்போ பாருங்கள், அந்த முப்பத்தி மூணு வயசு வரையும் உங்களுக்கு ராகு திசை இருக்கும். ஆனால் பதினைந்து வயதிலிருந்து ஒரு நான்கைந்து வருடம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஒரு தடம் மாறாமல், வாழ்க்கை தடம் மாறாமல் இருந்து விட்டால் நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே உங்களுக்கு நல்ல பதவி, நல்ல பிள்ளைகள், நல்ல ஒரு மனைவி, இதெல்லாம் பாருங்கள் சிறப்பாக அமைந்து விடும். முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு குரு திசை. முப்பத்தி மூணும் பத்தும் நாற்பத்தி மூணும் ஒரு ஆறு நாற்பத்தொம்போது, கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வரையும் உங்களுக்கு குரு திசை. ஐம்பது வயசு வரையும் குரு திசையிலேயே ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். ஆனால் அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை கொடுத்து விடுவார், உயர் பதவியை கொடுத்து விடுவார். ரிஷபராசி ரோகிணி பிறந்தவங்க ஐம்பது வயசுக்குள்ள உயர்ந்த இலக்கை எட்டி விடுவார்கள். அந்த உயர் பதவிங்கிறது ஐம்பது வயசுக்குள்ள கிடைச்சிரும். அப்போ உங்கள் பதவியில் கடைசிக்கு போயிடுவீங்க. கட்டாயம் பாருங்கள் நல்ல ஒரு மேன்மைங்கிறது வந்துடும். ஆனால் ஐம்பது வயசுக்கு மேலே தான் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மிகப்பெரிய ஒரு தனயோகம். ஐம்பதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷம் அறுபத்தொம்போது வயசு வரையும் நீங்கள் கோடீஸ்வரர். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் நிறைய சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் தான் யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி. அவர் வந்து நிறைய கொடுத்துருவார். அறுபத்தொம்போது வயசுக்கு அப்புறம் பாருங்க புதன் திசை. அறுபத்தி ஒம்போதும் ஒரு பத்து எழுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஒம்பது ஒரு ஏழும் எண்பத்தி ஆறு, எண்பத்தாறு வயசு வரையுமே பாருங்க உங்களுக்கு மிகச்சிறந்த உன்னதமான திசை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய யோகாதிபதி திசை. அப்போ பாருங்க அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஐம்பதும் பத்தொம்போதும் அறுபத்தொம்போது, பத்து எழுபத்தொம்போது ஆறும் ஏழும் எண்பத்தாறு, எண்பத்தாறு வயசு வரையும் பாருங்க ஐம்பது வயசுலேருந்தே எண்பத்தாறு வயசு வரையும் மிக சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் ரிஷபராசி ரோகிணி பிறந்தவர்களுக்கு அமையும். அப்போ பின் வாழ்க்கைங்கிறது கட்டாயம் உண்டு. ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் நீங்கள் நிறைய சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசியில் பிறந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அப்போ எண்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கேது திசை வரும். கேது திசை தான் உங்களுக்கு இறுதி திசையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரிஷபராசி மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையே பாருங்க செவ்வாய் திசை. செவ்வாய் திசை ஒரு அஞ்சு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ராகு திசை. அப்போ இளம் வயதிலேயே உங்களுக்கு ராகு திசை வருதுங்கிறதுனால ஞாபகசக்தி குறைவுங்கிறது கொடுக்கும். அப்போ ரிஷபராசியில் பிறந்த மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் பாருங்க இளம் வயதில் பிள்ளைகளை பாருங்க நல்ல ஒரு ஸ்கூலில் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரிக்டான ஸ்கூலில் படிக்க வச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைகள் நல்ல ஒரு மேன்மைக்கு வந்துடுவாங்க. அப்போ பாருங்கள் பதினெட்டும் ஒரு ஐந்தும் இருபத்தி மூணு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்கள் இந்த ராகு திசை நடப்பில் இருக்கும். இருபத்தி மூணுக்கு அப்புறம் குரு திசை.
ராகு திசையில் நல்ல ஒரு ஸ்கூல் வேணும் உங்களுக்கு. ராகு திசையில் வந்து கவனம் வேணும். பிள்ளைகளை வந்து ராகு திசையில் விழிப்பாக பார்த்துக்கணும். ஏன் ராகு திசையில் அவர்களை விழிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னா, ராகு திசைங்கிறது வந்து ஒரு விஷ திசை. அவர்களுக்கு கூடக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லைன்னா அவர்களுடைய தகாத பழக்க வழக்கங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இருபத்தி மூணு வயசு வரையும் பாருங்கள், நல்ல ஸ்கூலில் சேர்ந்து படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஆள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசியில் பிறந்த மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி மூணு வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு குரு திசை பாருங்க, எட்டாம் ஆய் திசை. சில அவமானங்கள், சில பிரச்சனைகள், வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்தாலும் அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு உயர்வை கொடுத்து விடுவார். இருபத்தி மூணுலேருந்து பதினாறு கூட்டிங்க நாற்பது, முப்பத்தொம்போது, நாற்பது வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க குரு திசை ஓடும். இதில் வாழ்க்கையில் ஒரு சில போராட்டங்கள் இருக்கும். ஆனால் நாற்பது வயசுக்கு அப்புறம் நீங்கள் கோடீஸ்வரர். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி திசை வந்துடும். சனி திசை எங்கே இருந்தாலும் பாருங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார். அப்போ நாற்பதும் ஒரு பத்தொம்போதும் ஐம்பத்தொம்போது வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க சனி திசை நடப்பில் இருக்கும். ஐம்பத்தொம்போது வயசுக்குள்ளே நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை எட்டி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்களோ அந்த நிறுவனத்தில் தலைமை பொறுப்புக்கு நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ நாற்பதும் பத்தொம்போதும் ஐம்பத்தொம்போது ராஜயோக திசை அப்படின்னு சொல்ல முடியும் ரிஷபராசியில் பிறந்த மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு அப்புறம் பாருங்க புதன் திசை நடப்புல வரும். புதன் திசை ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி திசைங்க. ஏன்னா ரெண்டுக்கும் ஐந்து கூடிய யோகாதிபதி. அப்ப உங்களுக்கு அதுலேயும் பாருங்க பணப்புழக்கம் வந்துவிடும், உங்களுக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்து விடும். அப்போ ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஒரு பத்து அறுபத்தொம்போது ஏழும் எழுபத்தி ஆறு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க புதன் திசை இருக்கும். புதன் திசையும் சூப்பரான திசை. எழுபத்தி ஆறு வயசு வரையும் புதன் திசை இருக்கும். அதுவும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ஓய்வை கொடுக்கும், வாழ்க்கையில் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எழுபத்தி ஆறுக்கு அப்புறம் பாருங்க எண்பத்தி மூணு வயசு வரையும் கே திசை. கே திசையில் எல்லோருக்கும் வந்து இறுதி காலமாக இருக்காது. அப்போ எழுபத்தி ஆறும் ஒரு ஏழும் பாருங்க எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். சுக்கிர திசை பாருங்க நல்ல ஓய்வை கொடுக்கும். சுக்கிர திசையில் நல்ல சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லோருக்குமே பாருங்க, ரிஷபராசியில் நீங்கள் பிறந்து விட்டாலே நாற்பது வயதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா யோகாதிபதிகள் திசை எல்லாமே நாற்பது வயசுக்கு மேலே தான் வருது. அப்போ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பின் வாழ்க்கை சிறப்பு அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பிறப்பு காலத்தில் எந்த கிரகத்தோட நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் மேலே தான் உங்களுக்கு பாருங்க ஒரு விருப்பங்கிறது இருக்கும்.
இப்போ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நெருக்கமாக புதனோட இருக்கிறான்னு வச்சுங்க. எப்போதும் சுக்கிரனுக்கு அருகிலே புதன் இருக்கும், அதுவும் நெருக்கமாக இருக்கிறான்னு வச்சுங்க. ரெண்டு பேரும் ஒரே பாகையில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல வீட்டில் இருக்கிறாங்க, கேந்திர கோணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், புதனுடைய காரகத்துவம் உங்களுக்கு வாழ்க்கையில் பாருங்கள் சிறப்பாக செயல்படும். புதன்கிறது ஆடிட்டிங்க, புதன்கிறது கணக்கு, புதன்கிறது தகவல் தொழில்நுட்பம், இதெல்லாம் பாருங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி புதனோட நெருக்கமாக இருந்தால். உங்கள் ராசிக்கு அதிபதியும் சுக்கிரனும் பாருங்க பாருங்க நல்ல இடத்துல இருந்தால் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி தேடி வரும். ரொம்ப நெருக்கமாக இருந்தால் பாருங்க கொஞ்சம் பவர் கம்மி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஓரளவு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடைவெளியில் இருந்தால் ராசிக்கு அதிபதி சுக்கிரனும் சூரியன் இருந்தால் பாருங்க நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை கொடுத்து விடும், நல்ல நிர்வாக திறமையை கொடுத்து விடும் உங்களுக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியோட செவ்வாய் சேர்ந்துருக்கிறான்னு வச்சிங்க. செவ்வாய் சேர்ந்தா உங்களை பார்த்த உடனே மற்றவங்க சல்யூட் அடிப்பாங்க. ஏன்னா செவ்வாங்கிறது அதிகார கிரகம். அப்போ நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில், மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பணிகளில், அதிகார பதவியில் நீங்கள் இருப்பதற்கு வாய்ப்பை கொடுத்து விடும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட குரு சேர்ந்திருக்கிறான்னு வச்சிங்க. ஒரு பொறுப்பான பதவி, ஒரு கௌரவமான பதவி, ஒரு ஆசிரியர் இருக்கிறது, ஒரு பேங்கில் வேலை பார்க்கறது. அதே போல் பாருங்க, இன்னும் சொல்ல போனால் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இன்னும் சொல்ல போனால் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் குருவோட சேர்ந்திருந்தால் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது உண்டு, அபார பண வளர்ச்சிங்கிறது இருக்கும், வாழ்க்கையில் பணக்கார யோகத்தை கொடுத்து விடும். அதே போல் மருத்துவராக ஒரு சிலர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதியோடு சுக்கிரனோடு குரு சேர்ந்தா பாருங்கள் நீங்கள் புகழ்பெற்ற மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட சனி நெருக்கமாக இருக்கிறான்னு வச்சிங்க, இல்லைன்னா சனி நோக்கி போகிறான்னு வச்சிங்க, இதை விட வேற அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மக்கள் தொடர்புடைய தொழில், ஒரு மருத்துவராக இருப்பதற்கு, ஒரு அதிகாரியாக இருப்பதற்கு மக்கள் தொடர்புடைய எந்த தொழிலும் நீங்கள் செய்யலாம். அரசியலில் பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள், மக்கள் தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சனியோடு சேர்ந்தா. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி ராகுவோட சேர்ந்தா பாருங்க மருத்துவத்துறையில் நீங்கள் இருப்பீங்க, எலக்ட்ரிக்கு எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையில் இருப்பீங்க, அதே போல் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வெளியூர் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனோட நெருக்கமாக கேது இருக்கிறான்னு வச்சுங்க. அப்போ கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் இருப்பீங்க, மருத்துவத்துறையில் நீங்கள் இருப்பீங்க, சட்டம் சார்ந்த துறையில் இருப்பீங்க, நூல் சார்ந்த துறையில் இருப்பீங்க, வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ உங்களுடைய பிறப்பு காலத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் எந்த கிரகத்தோடு நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த கிரகத்தை அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்து மேலே தான் உங்களுக்கு பிரியங்கிறது இருக்கும். அந்த கிரகத்துவ காரகத்துவ தொழில தான் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஆறாம் இடம் பத்தாம் இடம் இதெல்லாம் விட்டாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த கிரகத்தோடு நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில் மேலே தான் உங்களுக்கு விருப்பம் இருக்கும். இப்போ நீங்கள் ரிஷபராசி ராசிக்குள்ளே சுக்கிரன் தான் பயண தொழில் உங்களுக்கு சிறந்து விளங்கும்.
வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சந்திரனோட நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னா பாருங்க, கட்டாயம் அயல்நாடு யோகங்கிறது உண்டு. பணம் போடக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி நல்ல ஒரு சிறப்புகளை பார்க்க முடியும். உங்களுடைய பிறப்புகால ஜாதகம் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் யாரோட நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த கிரகத்துவ ரீதியாக, அந்த கிரகத்துவ தொழில் ரீதியாக நீங்கள் கட்டாய முன்னேற்றம் அடைவீர்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாமே பெரும்பாலும் திருப்பதி போகிறது, அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்களை வணங்குவது, சமயபுரத்து அம்மனை வணங்குறது, இதெல்லாம் பாருங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாருங்கள், நல்ல ஒரு பிரசித்தமான அம்மன்களை வணங்குவது, அதே போல் திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வணங்குவது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்புங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இதில் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.